தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இதான் அந்த பாலாவி தீர்த்தத்தில் வந்து கொண்டு வந்த தீர்த்த தண்ணியை சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது.
ஆணாக வந்தாயே பெண்ணாக வந்தவளே.
கீரிமலையில் இருக்க, யாழ்ப்பாணம் கீரிமலையில் இருக்க நகுலேஸ்வரத்தை சுற்றி பார்ப்போம். நம்ம தலைவர்கிட்ட வந்தாச்சு. இந்த சிவராத்திரிக்கு 3 ஈஸ்வரத்துக்கு போயிட்டேன். தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Vasanthan Krish. இன்றைக்கு சிவராத்திரி. சிவராத்திரி அன்று நம்ம சிவனை பார்க்காம இருக்கிறது. அதால் ஊர் விட்டு ஊர், மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்திருக்கிறேன். மன்னாருக்கு மாந்தோட்டத்தில் நிற்கிறேன். திருக்கேதீஸ்வரத்தில் இன்றைக்கு செம்மையாக சிறப்பாக இருக்கும். நம்ம ஊரில் கோணேஸ்வரம் எப்படியோ அந்த ஊரில் இந்த ஊரில் திருக்கேஸ்வரம், அதாவது ஈஸ்வரம், 5 ஈஸ்வரத்தில் பஞ்சேஸ்வரம், பஞ்சேஸ்வரத்தில் இதுவும் ஒரு ஈஸ்வரம். அந்த ஈஸ்வரத்தில் தான் வந்திருக்கேன். மாதோட்டம், மன்னார் மாதோட்ட நகரில் நிற்கிறேன். சின்ன வயசில் வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். பாப்போம் எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்கும், சிறப்பாக செய்வாங்க நினைக்கிறேன். செம்ம க்ரௌட் போய் கொண்டிருக்கு. வாகனத்தை வருடத்தில் பார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கேன். வாங்க போவோம். இது முடிய இன்னொரு கோயிலுக்கும் போகலாம்ன்ற ஒரு ஐடியா இருக்குது. பாப்போம், ஏழுமணி அதுக்கும் போகிறேன். இதை முதல் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. வாங்க கோயிலுக்குள்ளே போவோம். அதுவும் இல்லாமல் இந்த கோயில் தேவாரம் பாடல் பெற்ற தலம்னு சொல்கிறாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார், அடுத்தது அப்பர் சுவாமிகள் தேவாரம் பாடல் பெற்ற தலம்னு சொல்லி சொன்னவங்க. அப்படி இருக்குது. சரி வாங்க, இந்த கோயிலுக்குள்ள போயிட்டு கொண்டிருக்கலே வரலாறு பார்ப்போம். வாங்க போவோம்.
நிகழ்வுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கிய கல்லூரியினுடைய அதிபர் அவர்களுக்கும் திருப்பணிச்சபையின் சார்பிலே
நாங்கள் போய் பாலாவியில் தீர்த்தத்தில் காலை கழுவிட்டு போவோமா?
கொள்கின்றோம். மிகச்சிறந்த இசை
ராவண மவன்டா ஒத்தையில் நிற்கிற எவன்டா. சிவபூமி. எங்க அனுப்புனாங்க? போகலாமா? என்னடா பாலாவியில் நீராடிட்டு தண்ணி எடுத்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு லைன் ஒன்று நிற்கிது.
பொலித்தீன் பைகளை போட வேண்டாம். ஏனென்றால் அது ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடும். தொடர்ச்சியாக புனித நீராடுகின்ற பக்தர்களுக்கு
ப்ரோ சேரா இது கல் அப்படி ஒன்றும் இல்லையா? ஓகே, என் வாழ்க்கையில் நினைவு தெரிஞ்சது இப்போ பாபநாசத்தில் பாலாவியில் குளிக்க போகிறேன். தீர்த்தம் ஆடிட்டு கோயிலுக்குள்ளே போவோம்.
இன்னொன்று
இன்னொன்று இருக்கா? அதுக்கு அங்கே படி இல்லையா? நீங்கள் இருக்கிற படியா? இல்லை இல்லை விடுங்க, அதில் படியா? அங்கால படி இல்லையா? கடைசியாக பாலாவிலை குளிச்சாச்சு. நீராடியாச்சு. நீராடிட்டு சிவனை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். வாங்க முடிஞ்சு வாங்க சிவனை பார்க்க போவோம். ராவணம் அவடா வாங்க சிவனை பார்க்க போவோம்.
இன்றைக்கு இரவு தானே சிவனுக்குரிய ராத்திரி, அதாவது இன்று. அப்போ ஃபுல்லாக இன்றைக்கு இங்கே வெளியே வேறு வேறு ஊரில் வந்திருந்து தங்கி நின்று சிவனுக்கு இன்றைக்கு 6 கால பூசை நடக்கும். அந்த பூசையை பார்க்குறதுக்கு இவ்வளோ பக்தர்கள் வந்துருக்காங்க.
விரதம் என்கின்றார்கள், கெட்டு போவார்கள்.
உபயோகமா இல்லையா? சாப்பாடு வாங்க போவோம்.
சிவராத்திரி நாளில் கோயிலுக்கு வருகிறார்கள் கொத்துரொட்டியும் கட்டிக்கொண்டு.
இதுதான்
சிவராத்திரி நாளில் கோயிலுக்கு வருகிறார்கள் கொத்துரொட்டியும் கட்டிக்கொண்டு.
திருக்கேதீஸ்வரம். கடைசியாக திருக்கேஸ்வரத்துக்கு வந்து சேர்ந்தாட்ட சேர்ந்துட்டேன்.
விழுவார்கள் வந்து விழுத்தும் செயலாலே தொழுவார்களுக்கு கூட தொழுதும் பயனில்லை. இந்து மதம் என்பது மதம் கிடையாது, அது வாழ்வியல் நெறிமுறை, அது வாழ்விக்கும் பொறிமுறை.
நெய் விளக்கு ஏற்றி கொண்டிருக்காங்க இதில். சரி வாங்க உள்ள போவோம்.
சிவராத்திரியும் ஒரு விழா கிடையாது, அது மனதை கட்டுப்படுத்தும் மகாவிரதம். சுடலை பொடி பூசியவன் தானே சிவன் என்பதால், சுடலை பொடி பூசியவன் தானே சிவன் என்பதால், நீ கடலைக்கு மாத்திரம் கோயிலுக்கு வந்து கடலை போட்டுக் கொண்டிருக்காதே. ஆலயங்கள் எங்கள் ஆத்மாக்கள் லயப்படும் இடம். ஆலயங்கள் எங்கள் ஆத்மாக்கள் லயப்படும் இடம். வாழாதி காலத்திற்கு புரையோடிய பண்டாட்டு
ஓ இல்லைங்களே, இல்லை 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 இது நான் இப்போ வேணாம், அப்புறம் கேட்போம். உள்ளே கோயிலுக்கு வர்றவங்க ஆண்கள் மேலாடை நிற்கி தான் வரணும்னு போட்டிருக்கு. இல்லை விபூதி இருக்குது. விபூதி அடிச்சுட்டு அப்படியே சிவனோட ஐக்கியமாகும்.
இல்ல.
இந்த போட்டிருக்கான் பாரு, கருங்கல் தூண். ஒரு கோயிலை 3 தடவை சுற்றணும். நாங்கள் 2 தடவை சுற்றுறோம், இன்னொன்று சுற்றிட்டு போவோம். உண்மையா உண்மையா.
இல்லையா சோமஸ்கந்தர். இதான் அந்த பாலாவி தீர்த்தத்தில் வந்து கொண்டு வந்த தீர்த்த தண்ணியை சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயா பாடிக்கொண்டிருக்கிற
சிவகலையாகி வருபவன் நீயே, ரூபமாகி நீ வந்தவன் நீ, சக்தியுமானவளே, சிவனின் சக்தியில் உறுப்பிடமாக ஆவணமும் கொண்டவளே, ஆணாக வந்தாயே பொன்னாக வந்தவளே, ஆணாக வந்து பொன்னாக வந்து ஆணும் பதிவானாய், சிவனும் சக்தியும் சேர்ந்திருப்பது துணையோ நீ என்றாய். அம்மா தாயே, அம்மா தாயே, கண்ணை திறந்து கவிதைகள் சொல்பவர் நீயே அம்மா ஊரே, அன்னையும் தந்தையும் நீயே என்று அரவணைப்பாயே மாறி மாறி அம்மா தூளி மாறி அம்மா தூளி.
அவன் நினைப்பான் என்ன லூப் உண்டு என்ன எப்போ எனக்கு போனா.
பாலா தண்ணியா அது?
ஆ அந்த தீர்த்த தண்ணி,
தண்ணியா பாலா? மச்சான் நான் சொல்லிட்டேன், அகண்ட அப்புறம் பார்க்க.
தீர்த்த தண்ணி அவர் வந்து காப்பாற்றுவார்ரா.
சனாதன ஹிந்து தர்மத்தை வச்சுக்கொண்டா,
சிசிடி கேமரா இருக்குடா. என்ன தருமண்டா
சனாதன ஹிந்து தர்மம் தெரியுமா உனக்கு?
இல்லையே. அவர் என்ன சொல்லுவான்? I don't care. என்ன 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 சொல்லுவான்? என்ன சொல்லுவான்?
என்ன சாமி இங்கிலீஷ் சொல்லுவாங்க,
ஓ அதில் சாமி இங்கிலீஷ் ஏதோ ப்ரோ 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 இல்லை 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 என்னது இங்கிலீஷில் எல்லாம் சொல்லுவான்.
திருவாயூர்னு சொல்ல மாட்டாங்க.
என்னவெல்லாம் அவனா
டாக்டர் கேமரா பாட் பண்ணல.
ஓ இல்லை, அதுதான் இதுலேயும் சொல்லுவான். அவர் தானே இவர்.
Both are same.
Ah போத்தா same,
Both are not same.
போத்தா not same.
Part ஒன்ல தான் ஒரே சொல்லி கொண்டு பாரு.
இதுலேயும் அதான் சொல்லி அவர் தானே இதுலேயும்.
ஹீரோ ஒன்று தானே.
எங்கட ராவணன் சிவன் இங்கே வந்து நிற்கிறார். சார் போட்டு எடுத்துட்டேன். சிவன் நிற்கிறே, கும்பிட்டு போகலையா? போமா. டேய் அதான் அந்த அகண்டா சூலம் எடுத்து எடுத்து ஒரு வீடியோ செய்வா.
இந்த இதை வச்சு அவ்வளோ சுத்தமாக எடுப்போம். கூட அடிச்சு ஏதாவது ஆட்கள் கொண்ட சுத்தமாக எடுப்பான்.
அவன் செஞ்செல்லாம் சரி, ஹெலிகாப்டரை அதை உடைப்பானே.
எடுப்பான். அடே அந்த இதை ஃபேனத்தை உடைப்பான்.
ஓ அதை சுற்றி வேற வச்சு.
ஃபேன் உடைஞ்சு வந்துருவேன் அதுலேருந்து.
ஓ வந்து அவன் சுற்றி வேற வச்சு அந்த அந்த பெரிய மாலை அவரை இதை சூளத்தை போட்டு அப்படி இழுப்பேரு. கிடு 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 கிடு. என்னடா கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் நான் எடுக்காமல் விடையிலன்னு சொல்ல மாட்டேன். எடுத்திருக்கேன், எந்த மாதிரி வந்திருக்கேன்னு தெரியாது, பார்ப்போம். எல்லாம் அவன் செயல். ஓம் நம சிவாய. ஐஃபோன் 74 மேக்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
ஆலய வளர்ச்சி நிதிக்காக பங்களிப்பினை ஆற்றுங்கள். உங்கள் நிதி எமது ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு பேராதாரமாக அமையும்.
சரி ஓகே,
உங்கள் ஒவ்வொருவரால் இங்கே உபசரிக்கப்படுகின்ற நிதியுதவியானது நமது ஆலயத்தின் வளர்ச்சிக்காக மிகவும் பிரயோசனமாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
சரி ஓகே. என்னண்டா திருக்கேஸ்வரத்துலேருந்து கிளம்ப போகிறேன். கிளம்பி அப்படியே இங்கேருந்து இந்தியா அடுத்த பயணம் நகுலேஸ்வரத்துக்கு போக போகிறேன்.
ஆகவே அடியார்களே, எம்பெருமானின் பக்த பெருமக்களே, நீங்கள் எங்களுடைய ஆலய வளர்ச்சி நிதிக்காக உங்களால் இயன்ற நிதியுதவியினை வழங்குமாறு.
பார்ப்போம், அவன் அருளாலே அவன் தான் வணங்கி அவர் ஏழுமண்டா அவர் முடிஞ்சால் நகுலேஸ்வரத்துக்கும் போய் அதையும் உங்களுக்கு காட்டுவேன். சரி வாங்க, திருக்கேஸ்வரத்தை கிளம்புவோம். நமசிவாய. வாங்க நகுலேஸ்வரத்துக்கு போவோம் வாங்க. என்னடா உங்களுக்கு சொன்ன போல தான் கீரிமலை நகுலேஸ்வரத்துக்கு அடுத்த ஈஸ்வரத்துக்கு வந்துட்டேன். இந்த வருஷம் இந்த ரெண்டு ஈஸ்வரம் தான் வாய்ப்பு கிடைச்சிது. அடுத்தடுத்த முறை என்ன மாதிரின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ கீரிமலையில் இருக்க, யாழ்ப்பாணம் கீரிமலையில் இருக்க நகுலேஸ்வரத்தை சுற்றி பார்ப்போம். என்னடா நகுலேஸ்வரத்தையும் பார்த்துட்டோம். ஏழுமண்டா திருவண்ணாமலை போய் எங்கட திருக்கோணேஸ்வரத்தையும் பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். அப்படி பார்க்க இல்லாட்டி இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். பார்த்தனா பார்த்தேன் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா விளங்கும். ஓகே பாய், கிளம்ப போகிறேன். என்னென்னா உள்ளே வீடியோ எடுக்க இயலாது, கஷ்டப்பட்டு எனக்கு ஏழுமான அளவு தெரிஞ்சு ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். காட்டுறேன் உங்களுக்கு கோயில் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குதுன்ட்டு. ஏன்னா நானே இப்போ தான் நினைவு தெரிஞ்ச நாளைக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் நகுலேஸ்வரத்துக்கு. சின்ன வயசில் வந்தது.
பார்ப்போம். ஏழுமண்டா திருக்கோணேஸ்வரத்தோட இந்த சிவராத்திரி நிகழ்வை முடிக்கிறேன். இல்லாட்டி நகுலேஸ்வரத்தில் முடியுது. மிச்சம் அடுத்த 5 நாள் எங்களோட ஊர்வலம் இருக்குது திருவண்ணாமலையில், அது எப்படியும் வரும். ஓகே, பாய் பாய். ஒரு மாதிரி மூன்றாவது ஈஸ்வரம் எங்கள் ஊரில் இருக்கிற திருக்கோணேஸ்வரத்துக்கு வந்துட்டேன். இந்த வருஷத்தில் இந்த சிவராத்திரிக்கு 3 ஈஸ்வரத்துக்கு போயிருக்கேன். அதுவும் நைட்டில் வலிக்கிட்டு
மிகவும் ஒரு
திருக்கேஸ்வரம், நகுலேஸ்வரம், எங்களோட திருக்கோணேஸ்வரம்.
ஐயா, தமிழ் மொழி தினமா இருக்கட்டும்,
ஆனால் ஃபஸ்ட்டாக நான் இங்கேருந்து தான் போயிருக்கணும். ஆனால் ஃபைனலாக எங்களோட தலைவர்கிட்ட முடிக்கிறேன்.
ஸ்டேட்டஸ்களாக இருக்கட்டும், பெயர் விடுவோம் ஐயா. எதை வச்சு பெயர் விடுவோம்?
ஆனால் என்னடா
தமிழுக்கும் அமுதென்று பெயரென்று அன்று பாவேந்தர் போன்றோர் ஆல் இழக்கப்பட்ட இலக்கியங்களின் வரிகளை வைத்துக் கொண்டே நாம்.
ஓ ஆ இல்லை இன்னும் நடத்துறதுலே. ஓகே, என்னடா திருக்கோணேஸ்வரம்,
இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு எங்களுடைய இந்த இலக்கியங்கள் வந்து மிகப்பெரிய அறிவியலை கொண்டு வைத்திருக்கிறது.
திருக்கேஸ்வரம், நகுலேஸ்வரம், அடுத்த நம்ம தலைவர்கிட்ட வந்தாச்சு.
சும்மா ஒரு உதாரணம் உங்களுக்கு விளங்குறதை சொல்லணும்டா, எங்களுடைய கிருஷ்ணருக்கு 10 அவதாரங்கள் இருக்கு.
இந்த சிவராத்திரிக்கு 3 ஈஸ்வரத்துக்கு போயிட்டேன். அடுத்த ஈஸ்வரத்துக்கு ரை பண்ணுறேன். 5 ஈஸ்வரத்துக்கும் போகிறதுக்கு தலைவரை கும்பிட்டுட்டு கிளம்ப போகிறேன்.
என்ன எல்லாருக்குமே தெரியும். கிருஷ்ணர் 10 அவதாரங்கள் எதுல இருந்து துவங்குது? யாருக்காவது தெரிஞ்சா?
இன்னும் தலைவர் நிற்கிறேன்.
மச்ச அவதாரத்திலிருந்து துவங்குது.
தலைவர்கிட்ட வந்தாச்சு.
மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம்,
ஓகே, பாய் பாய். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.
இப்படியே வராக அவதாரம், இப்படி 10 அவதாரங்கள் கிருஷ்ணருக்கு சொல்லப்படுது.
நான் உங்கள் வசந்தன் கிரீஷ். ஊர்வலத்தில் மீட் பண்ணுவோம். பாய்.
இன்றைய பிள்ளைகள்.